பல தலைவர்கள் சொன்னாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வேல்முருகனும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு காவல் அரணாக தமிழ் இனத்தை, தமிழ் இனத்திற்கு வருகிற ஆபத்தை, மொழிக்கு வருகிற ஆபத்தை கந்தக கிடங்காக இருந்து காப்பாற்றுகிற ஒற்றை மனிதன் நம்முடைய வேல்முருகன், நம்முடைய தலைவர். இப்ப நம்ம களத்தில் இருக்கிற நம்பி இவ்வளவு பேர் நம்பி வந்திருக்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆட்சிக்கு வருமா? நம்முடைய வேல்முருகன் முதல் அமைச்சர் ஆவாரா, பிரதம அமைச்சர் ஆவாரான்னா ஆக வேண்டும் என்கின்ற கருத்து நம்ம இடத்துல நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி, நானோ தனி நாங்க வேல்முருகனோ தனி அரசுவோ சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ உள்ளாட்சி மன்றங்களிலோ பதவிக்கு வர வேண்டும் என்று அரசியலுக்கு வராதவர்கள். நாங்கள் வாக்கு பெட்டியை நாங்கள் ஆரம்ப காலகட்டத்திலே நம்பவில்லை. வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வருவதற்கு ஜனநாயகத்திலே வாய்ப்பு உண்டு என்றாலும் விரைந்து அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் களத்தில் எல்லா வகையான உயிரை தருவதற்கும் இனத்திற்காக, மண்ணுக்காக, மொழிக்காக களத்திலே கால் சட்டை பருவம் முதல் களத்திலே நின்று போராடுகிற மகத்தான தலைவன் வேல் முருகன்.